Hi அம்முகுட்டீஸ், welcome back to my channel Yoga's Lifestyle. Hi அம்முகுட்டீஸ், ரொம்ப நாள் சேர்ந்து நான் வீடியோ பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஏன் ஏன்க்கா யோகாஸ் லைஃப் ஸ்டைலில் வீடியோவே போடல அப்படின்னு கேட்பீங்க. ஏன்னா கொஞ்ச நாள் கொஞ்சம் லீவ் விட்டேன் சேனலுக்கு. ஏன்னா நம்ம சேனலுக்கு வீடியோ போடணும்ல, அதனால வந்து கொஞ்ச நாள் கேப் விட்டு போடலாம். கொஞ்சம் எப்பயாச்சும் நான் ஒரு வீக்லி ஒரு டூ டூ வீடியோ அந்த மாதிரி தான் போடலாம்னு பிளான் பண்ணியிருக்கேன். இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போறோங்க அப்படின்னா, நிறைய பேர் என்கிட்ட குக்கிங் வீடியோ கேட்டீங்க. குக்கிங் வீடியோல பெஸ்ட்டான என்னன்னா, நான் ரொம்ப ராம எங்க ஃபேமிலியில அப்படிங்க ராம் எல்லாருமே விரும்பி சாப்பிடக்கூடிய ஒரு இதான். நீங்களும் நிறைய பேர் கேட்டே இருந்ததை ராம் சொல்லிட்டே இருப்பாரு, ஏய் என் ஒய்ஃப் இறால் கிரேவி ரொம்ப நல்லா பண்ணுவா, நல்லா பண்ணுவா, நல்லா பண்ணுவான்னு. அதுக்காகவே நான் இறால் கிரேவி தான் இன்னைக்கு பண்ண போறேன். இறால் கிரேவி வித் இறால் பிரியாணி பண்ண போறேன். இது மூ ரெண்டுமே எப்படி பண்றேன்னு தனித்தனி வீடியோல உங்களுக்கு வரும். ஃபர்ஸ்ட் இறால் பிரியாணி பண்ணலாம், இறால் கிரேவி ஏதாச்சும் ஒன்று பண்ணிக்கலாம். ஃபர்ஸ்ட் இறால் எப்படி நான் க்ளீன் பண்றதுன்றதை பார்த்துக்கலாம். ஃபர்ஸ்ட் இந்த மண்டை இருக்கு இல்லையா இறால்ல, இது நம்மளுக்கு தேவையில்லாத பார்ட்டு. இது தேவை யூஸ் பண்ணுவாங்கன்னு தெரியல, நான் யூஸ் பண்ண மாட்டேன். இந்த இறால் ஹெட்டை நம்ம வந்து எடுத்துக்கலாம். அதுக்கடுத்து கீழே கால்லாம் இருக்கு இல்லையா, இது வந்து ரொம்ப ரொம்ப ஈஸியா வரும். குட்டி தான் பிக்கிறது கொஞ்சம் கஷ்டமா இருக்கும், மற்றபடி வந்து ரொம்ப ஈஸியா வந்து உங்களுக்கு வந்து வந்துடும். நீங்க அதை பிடிச்சி இழுத்தீங்கனாலே ஒன் பை ஒன்னா லேயரா மேல இருக்க லேயர் அப்படியே கலண்டுக்கிட்டே வந்துடும். நண்டு மாதிரி தான் இதுவுமே, மேல இருக்க லேயர் மட்டும் அப்படியே கலண்டுக்கிட்டு வந்துடும். பாத்தீங்கன்னா தெரியுது பாருங்க, இந்த சதை மட்டும் அப்படியே ஆட்டோமேட்டிக்கா அது கலண்டுரும். இதை நம்ம இதை தான் நம்ம சமைக்க போறோம். இதை பார்த்தீங்கன்னா எந்த விதமான முள்ளோ எதுவுமே இருக்காது. இறால்னா கறி மட்டும்தான் இருக்கும். நான் இவ்வளோ உரிச்சிட்டேன் ஆல்ரெடி. இங்க பாருங்க, இனி வந்து இது ஃபுல்லாக இருக்கு. இதெல்லாம் எங்கே போய் வாங்கிட்டு வந்தோம் அப்படின்னா கட்டுமாவடியில போய் ரெண்டு மணி நேரம் டிராவல் பண்ணி போய் வாங்கிட்டு வந்திருக்கோம். ஏன்னா அங்கே ஒரு டேஸ்டா இருக்கும், அது எங்களுக்கு திருப்தியா இருக்குன்றதுனால சாப்பிட தானே இங்கே சம்பாதிக்கவே செய்யறதுனால சாப்பிட்டோம். இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்க, ஸ்கிப் பண்ணாம பாருங்க. நம்ம சேனலை புதுசாக யாராச்சும் என்னோட சேனலை புதுசாக யாராச்சும் பார்க்கணும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, அப்படியே பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. நீங்க வந்து இறால் பிரியாணி பண்றீங்க அப்படின்னா மோஸ்ட்லி வந்து தம் பிரியாணியே பண்ணுங்க. குக்கர்ல பண்ணீங்கன்னா ஏற்கனவே நம்ம என்ன பண்ண நான் என்னோட என்னோட நான் எப்படி பண்ணுவேன்றது பார்த்தீங்கன்னா, பிரியாணி அரிசியை வந்து இந்த மாதிரி அரை வேக்காடு ஆக்கிடுவேன். இந்த இருக்கு பாருங்க, இந்த மாதிரி அரை வேக்காடு ஆக்கி உள்ள பார்த்தீங்கன்னா பட்டை இலை, ஏதாச்சும் கறி மசாலா பட்டை இருக்கு இல்லையா, அதை நான் அந்த சோத்துல போட்டுருவேன். இது வந்து அரை வேக்காடு ஆயிருச்சு. இப்போ நான் வடிக்க போறேன். இந்த மாதிரி போட்டு வடிச்சு எடுத்துட்டு ஒலை வச்சு அதில் பிரியாணி பிரியாணி அரிசியை போட்டு அரை வேக்காடா எடுத்துட்டு அந்த தண்ணியை கொதிக்கும் போதே நம்ம கறி மசாலா பட்டையை உள்ள ஸ்மெல்லுக்கு போட்டுக்கணும். அப்பதான் பிரியாணி நம்ம வடிச்சிடலாம். இந்த ப்ராசஸ் முடிஞ்சு அதுக்கடுத்து கிரேவி ப்ராசஸ் தான். நான் ரெண்டு முறையில வந்து இறால் பிரியாணி பண்ணுவேன். ஒண்ணு வந்து பிரியாணியை என்ன பண்ணுவேன் உனக்கு தெரியுமா, இறாலை வந்து வறுத்துருவேன். எண்ணெயில போட்டு வறுத்து வறுத்துட்டு அதுக்கடுத்து ஒரு பிரியாணி பண்ணேன். அது வந்து இறால் சிக்ஸ்டி ஃபைவ் பிரியாணி. இப்போ என்ன பண்ண போறேன் அப்படின்னா இறால் பிரியாணி, கிரேவி பிரியாணி பண்ண போறேன். இறால் சிக்ஸ்டி ஃபைவ் பிரியாணி வந்து நெக்ஸ்ட் வீடியோல நான் கண்டிப்பாக போடுறேன். நீ இறால் வாங்கினோம்னா அப்போ போடுறேன். இப்போ வந்து வந்து இறால் கிரேவி பிரியாணி தான் பண்ண போறேன். இந்த ப்ராசஸ் தூரம் முடிஞ்சு நெக்ஸ்ட் வடிச்சதுக்கப்புறம் என்னன்னு பார்க்கலாம் வாங்க. பிரியாணிக்கு தேவையான பொருட்கள் ஃபர்ஸ்ட் எல்லாத்துக்குமே மோஸ்ட்லி எல்லாருக்கும் எல்லாத்துக்குமே தெரியும் என்னென்ன தேவைப்படும்னு. முக்கியமாக பார்த்தீங்கன்னா வெங்காயம் வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா, அதுக்கடுத்து நெய் ரொம்ப முக்கியமாக வேணும் பிரியாணிக்கு. அதுக்கடுத்து கறி மசாலா, பட்டை, முந்திரி பருப்பு, இது கொத்தம் புதினா நிறையா வேணும் போடுறவங்க போடல. நான் இப்போ கொஞ்சம் மீடியமாக தான் இறக்கி வச்சிருக்கேன். இது அப்படியே போட்டுருவேன். கிரேவிக்கு தனியாக போடுவேன். இதுதான் இதுதான் தேவையான பொருட்கள். எப்படி பண்ணுறதுன்னு வாங்க இன்னைக்கு ஒரு புடி பிடிக்கிறோம். ஃபர்ஸ்ட் வந்து சோம்பு போட்டுக்கிறேன்.
ஃபஸ்ட்டு வந்து அடுப்பை பற்ற வைக்கணும்.
பற்ற வச்சுட்டு எண்ணெயை ஊற்றி பற்ற வச்சுட்டு சோம்பு போட்டுக்கோங்க. நான் வந்து என்னோட ஸ்டைலில் சமைக்கிறேன். உங்களோட ஸ்டைல் எப்படின்னு நீங்கள் கமெண்ட் பண்ணலாம். அதுக்கடுத்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து கறி மசாலா, பட்டை, அந்த பிரியாணிக்கு போகிற திங்ஸ் எல்லாம் அந்த மாதிரி எல்லாத்தையுமே போட்டுடலாம். கொஞ்சம் சூடாகட்டும். சூடாயிருச்சு எண்ணெய் போட்டுடலாம். எங்கள் வீட்டில் பாதி காய்கறி சாமான கடை இதே இல்லை, எல்லாமே போய் போய் வாங்கிட்டு வந்தோம். இப்போ வந்து இது வந்து நல்லா என்னென்ன போட்டிருக்கேன்னா பட்டை இலை, கறி மசாலா பட்டை அண்ட் வந்து பூவு எல்லாமே போட்டிருக்கேன். நல்லா இது பொரிஞ்சு வரட்டும். கிண்டுறது வந்து யார் அப்படின்றத காமிக்க மாட்டேன். ஏன்னா வந்து இது யோகாஸ் லைஃப் ஸ்டைல் சேனல், அதனால யோகாவை மட்டும் தான் காமிப்பேன். இது வந்து இறால் பார்த்தீங்கன்னா நல்ல பெரிய பெரிய இறாலுங்க, நல்ல இறால், நல்ல இறால். நண்டு பார்த்தீங்கன்னா சூப்பரான நண்டு, ஸ்மெல்லே செம்மையாக இருக்குது. ஏன்னா சதையை பார்த்தீங்கன்னா வேறு லெவலாக இருக்கும். நீ சாப்பிட்டு இன்னைக்கு ஒரு புடி பிடிக்கிற ராமா. என்ன ராமா சொல்ல மாட்டேன், வாய்ஸ் கேட்கலான்டா ராமா, ஃபேஸ் தான் காமிக்க மாட்டேன். ரொம்ப ஸ்பெஷலாக இருக்கும் பிரியாணிக்கு முந்திரி பருப்பு. நான் எப்பயுமே எந்த பிரியாணி பண்ணாலும் முந்திரி பருப்பு சேர்ப்பேன். ஏன்னா அது ஒரு டேஸ்ட் கொடுக்கும். அதுக்காக இப்போ நான் கொஞ்சம் முந்திரி பருப்பு வந்து இதில் சேர்த்துக்கிறேன். இதுவும் நல்லா வறுத்து எடுத்துருங்க. நல்லா இப்பயே ஒரு ஸ்மெல்லு வரும். இந்த கறி
தக்காளி போட்டதை நான் காமிக்கிறேன். தக்காளி கொஞ்சம் நிறையாவே போட்டுக்கிறேன். ஏன்னா வந்து கிரேவியும் பண்ண போறோம், நம்ம வந்து இதுவும் பண்ண போறோம்னால கொஞ்சம் எல்லாத்தையும் ஒண்ணா பண்ணிடலாம்னு சொல்லிட்டாரு ராமன். அதனால ஒன்னாவே பண்றதுக்காண்டி தக்காளி போட்டு கொஞ்சம் உப்பு போட்டுருக்கோம், ஏன்னா மசிக்கிறதுக்காக.
நல்லா தக்காளி மசிஞ்சிருச்சு. அதை வந்து நம்ம என்ன ஆட் பண்ணிருக்கோம்னா புதினா ஆட் பண்ணியிருக்கேன். புதினாக்கு அடுத்து நம்ம என்ன போட போறோம், நெய் ஊற்ற போகிறோம். அதில்
இஞ்சி பூண்டு பேஸ்ட் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. ரொம்ப வேணாம் இஞ்சி பூண்டு பேஸ்ட், நார்மலா கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. சில பேர் வெங்காயம் வெங்காயம் போட்ட உடனே இஞ்சி பூண்டு பேஸ்ட் போடுவாங்க. நான் அப்படி போட மாட்டேன். தக்காளி போட்டதுக்கு அப்புறம் நான் போடுவேன்.
ஏன் அப்பதான் அந்த ஸ்மெல் நல்லா இருக்கும் அப்படின்றதுக்காக. கொஞ்சோண்டு தயிர் ஒரு டீஸ்பூன் அளவு ஆட் பண்ணிருக்கேன். இதெல்லாம் மிக்ஸ் பண்ணிடுறேன் சேர்த்து. தயிர் எதுக்காக சேர்க்கிறோம் அப்படின்னா அது முக்கிய காரணம் வந்து சோறு நம்ம போடும்போது உறுதி உறுதியா இருக்கும், டேஸ்ட் கொஞ்சம் புளிப்பு தன்மை இருக்கும். சில பேர் நிறைய பேர் எலுமிச்சை புளிஞ்சு விடுவாங்க, நம்ம வந்து தயிர் தான் ஊற்றுறோம். பிரியாணி மசாலா போட மாட்டேன் நான். எங்க வீட்ல எங்க அம்மா அரைச்ச என்னன்னா மிளகா அந்த எல்லா திங்ஸையும் போட்டு மொத்தமா அரைச்சு வச்சுட்டாங்க. அதை தான் நான் வந்து பிரியாணிக்கு மிக்ஸ் பண்ணேன். பிரியாணி பவுடர் அந்த மாதிரி எதுவுமே நான் சேர்க்க மாட்டேன். ஒன்லி எங்க அம்மா அரைச்ச மிளகா தூள் தான் சேர்க்க போறேன். நல்லா காரமா சாப்பிடுறவங்க நல்லா காரம் சேர்த்துக்கலாம். காரம் வேணாங்க, காரம்லாம் அவ்வளவா சேர்க்க மாட்டோம். இதுல பச்சை மிளகா நம்ம ஏற்கனவே ஆட் பண்ணிருக்கோம். அப்படி இருந்தாலும் என் ராம் வந்து காரம் தான் சாப்பிடுவாரு, நல்லா காரமா இருக்கணும். அதனால நான் வந்து நல்லா காரமாவே போட்டிருக்கேன். கட் பண்ணி
இப்போ வந்து நான் திறந்து பார்க்குறேன். அந்த எண்ணெய்லாம் பார்த்தீங்கன்னா அந்த நம்ம ஊ எண்ணெயும் ஊற்றிருக்கோம், எண்ணெய் ஊற்றிருக்கோம், எல்லாமே பார்த்தீங்கன்னா பிரிஞ்சு வரணும். வந்திருக்கான்னு பார்ப்போம். வந்துட்டு எண்ணெய் பிரிஞ்சு வர்றது தெரிஞ்சு தெரியுதா? அந்த எண்ணெய்லாம் நல்லா பிரிஞ்சு வரணும். அதை நல்லா கிண்டி விட்டுக்கலாம். அடி பிடிக்கும் கொஞ்சம், நல்லா கிண்டிடலாம். ம்
நான் வந்து போட போறேன். இறால நல்லா நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்தோடனே போட்டுருங்க. இறாலும் இறால் கிரேவி
வயல அப்படியா மருத்துவம் இன்னி வேற போடு.
வேணுமா? முடிஞ்சு. நான் ரெண்டு பண்ணலாம்னு சொல்லியிருந்தேன். ஆனா வந்து ராம் வந்து ஒன்னாவே முடிச்சிரு அப்படின்னு சொன்னனால ரெண்டையுமே தனித்தனியா வச்சிருக்கேன். இப்போ நல்லா இதை வந்து கீழே இருக்கிறதெல்லாம் மேலே கிண்டி விட்டுலாம். இதெல்லாம் இப்போ வத்திரும் கொஞ்ச நேரத்துல. நிறைய தெரியும் உங்களுக்கு, சட்டி நிறைய கிண்ட போறாங்களா இவங்க அப்படின்னு நினைப்பீங்க. எல்லாம் அஞ்சே நிமிஷம் தான் அப்படியே வத்திரும். இப்போ அப்படியே இருக்கட்டும், கொஞ்ச நேரத்துல வத்திரும். வத்தினு எப்படி இருக்குன்னு காமிக்கிறேன்.
A few moments later.
Gravy சூப்பரா ரெடி ஆயிடுச்சு. இதை இப்போ பிரியாணி பண்ண லாஸ்ட் ஸ்டெப்புக்கு நம்ம போக போறோம். அதை பார்த்தீங்கன்னா ஒரு அடுப்புல பார்த்தீங்கன்னா நான் வந்து நெய் ஊற்றி, அதானிமா நெய் ஊற்றி முந்திரி பருப்பு போட்டு நல்லா வந்து நல்லா எண்ணெய் காஞ்சிச்சு. இதை நான் இப்போ கொஞ்சோண்டு கிரேவி எடுத்து போட போறேன். ஊற்றி வச்சுட்டேன், போடுறதுக்கு நல்லா இருக்கும். ஊற்றிட்டேன்னா இப்படி ஊற்றிட்டு நீங்கள் அதில் பார்த்தீங்கன்னா ரைஸ் நம்ம வந்துடுவோம். ரைஸையும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அள்ளி நல்லா கொழு கொழுன்னு இருக்கு பாருங்க சோறு. இந்த மாதிரி தான் இருக்கணும் ரைஸ். ரொம்ப குழஞ்சிட்டிங்கன்னா நல்லாவே இருக்காது. கொழு கொழுன்னு தான் இருக்கணும். நல்லா அப்படி தூவி விட்டுக்கணும். ஸ்மெல் நல்லா இருக்காராமா?
ம்
பொறுமையாக சொல்கிறேன். டேஸ்ட் எப்படி இருந்துச்சு?
சூப்பர்.
பிரியாணி போட்டு பாரு எப்படி இருக்கு. இந்த மாதிரி நம்ம வந்து காமி கீழே அந்த கிரேவியை மறைச்சிட்டு நல்லாவே பண்ணிடலாம். அதுக்காக திருப்பி வந்து ஒரு கையில் நம்ம வந்து அள்ளிடணும் கிரேவியை. இதே வறுத்து நம்ம போட்டோம்னா அது இறால் சிக்ஸ்டி ஃபைவ் பிரியாணி, அதுவும் நல்லா இருக்கும்.
லாஸ்ட் ஸ்டெப்பா லைட்டா வந்து நம்ம என்ன பண்றோம்னா புதினா தூவிடுவோம். புதினா தூவிட்டு இதுக்கு மேல வந்து லாஸ்ட் ஸ்டெப் தான் நெய்.
ரொம்ப ஊற்றிடக்கூடாது, கொஞ்சமாக ஊற்றிடக்கூடாது. அது மெயினாக சொல்லிடுறேன்.
ஓரளவு ஓரளவு நெய் ஊற்றிக்கணும். எனக்கு தான் எப்படி வேர்க்குது. இது வந்து நம்ம கிரேவி ஆட் பண்ணிக்கலாம். இதை நல்லா கிண்டி விட்டோம்னா இது ஒரு கிரேவி ஆயிடும். இது வந்து நம்மளுக்கு முடிஞ்சுச்சு. இது கிரேவி. நம்ம பிரியாணி தம் போட்டுடலாம். மூடி எடுத்து க்ளோஸ் பண்ணலாம்.
எப்படி எல்லாமே கரெக்டாக இருக்கா சொல்லு சும்மா.
செம்மையாக இருக்கு. அந்த கிரேவி அந்த இறால் மேலே கிடக்கும்போது மேலே வேற ஓப்பன் பண்ணிட்டோம்ல, இந்த கிரேவி உள்ளே போயிடுச்சு இறாலுக்குள்ளே. திங்கும்போது அப்படியே ஃபீலாக இருக்குது.
Okay done, thank you. Biryani ready, gravy ready, சாதமும் ரெடி. அங்கே நண்டு கிரேவி ரெடி ஆகிட்டு இருக்கு. பிரியாணி ஓப்பன் பண்ணலாமா? நல்லா பிரியாணி பண்ணியாச்சு. எப்படி இருக்கு டேஸ்ட் பண்ணி சொல்லுவோம். Biryani ready, gravy ready. Sir சாப்பிட போறாரு. எப்படி இருக்குன்னு சொல்லு.
ம். ஆ.
என்ன நல்லா இல்லையா?
சொல்லு.
சுடுதா? ஓகே, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம் மாமா குட்டீஸ். பாய்.